ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். கிருஷ்ணருடைய நட்பு பற்றி பார்க்கலாம். வேதங்கள் எல்லாம் பரமாத்மாவை ஜீவனுடைய உண்மையான தோழன் அப்படின்னு சொல்லு. உண்மையிலேயே எது வேதமோ அது பரமாத்மாவுடைய குரல். ஜீவனும் இறைவனும் ஒன்று போல தான் இருக்கிறாங்க. அந்த பரமாத்மா இதயத்தில், அதாவது அவர் என்ன சொல்றார், எல்லா ஜீவர்கள் இதயத்திலையும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன்னு சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே ஜீவனை பகவான் தான் மடியில் வ மடியில் வச்சிருக்கிறார். கிருஷ்ணனை வந்து யார் தன்னுடையவனாக ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர் அவர்களுடையதாகவே மாறிடுறார். அதே போல் அவங்களிருந்து தன்னை பிரிக்காமல் பார்க்கிறார். பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்தார். அது எல்லாருக்கும் வருத்தம் தான். ஆனால் கௌரவர் தரப்பில் அது ஒரு பெரிய சோகத்தை தரலை, சீக்கிரமாக நிதானிச்சாங்க. ஏன்னா கர்ணனுக்கு அடுத்து நான் சேனாதிபதி ஆயிடலான்னு ஆசை, சேனாபதி ஆயிட்டான். அப்போ மகா சேனாதிபதி பதவியில் துரியோதனன் வந்து துரோணரை அமர்த்துறான். இந்த துரோணர் வந்து பீஷ்மரை விட பராக்கிரமம், போர் திறமை அவரோட பீஷ்மரோட குறைஞ்சவர்னு சொல்ல முடியாது. அப்போ பதவியில் அவர் உட்காரவும் உனக்கு என்ன வர வேணுமோ கேளுன்னு சொல்லி துரியோதன்ட்ட கேட்டார். துரியோதனை யோசித்து பார்த்துட்டு, நீங்கள் எனக்கு யுதிஷ்டரை உயிரோடு பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னான். துரோணருக்கு ஆச்சரியம். யுதிஷ்டர் உண்மையிலே அஜாத சத்ரு, வெல்ல முடியாதவர். இவன் கேட்குறது சரிதான், துரியோதனன் கேட்குறது. யுதிஷ்டரை கொன்னுட்டா அர்ஜுனுடைய கோபத்தை யாரும் அடக்க முடியாது. அர்ஜுனன் கூட இருந்துட்டு போட்டோம், நகுல சகாதேவன் அவங்களுடைய கோபத்தையே கூட கௌரவசேனை முழுதும் தாங்காது. பீமனுக்கு கோபம் வந்தால் பிரளயமே வந்துடும். அப்போ யுதிஷ்டரை கொல்றதுங்கிறது எதிர்பக்கம், அதான் கௌரவர் பக்கம் எல்லாமே நாசமாயிரும். அதனால் அவரை கைதியாக்கி மறுபடி சூதாட்டத்தில் தோல்வி அடை செய்தால் அப்போ திரும்பவும் காட்டுக்கு அனுப்பிடலாம். இது துரியோதனுடைய திட்டம். துரோணரும் உற்சாகத்தில் வரத்தை கொடுத்துட்டார். இப்போ போரில் உஷாராக இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், அர்ஜுனனை போரில் தேவர்களோ அசுரர்களோ கூட ஜெயிக்க முடியாது. அர்ஜுனனை நீங்கள்லாம் தனியாக பிரித்து கொண்டு போயிருங்க. யுதிஷ்டரை அவன் காப்பாற்ற வராட்டி நான் கண்டிப்பாக யுதிஷ்டரை கைதியாக்கிடுறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறார். அப்போ ஆச்சாரியர் யுதிஷ்டரை கைது செய்கிறதா சபதம் செய்துட்டார். இந்த துரியோதனை வந்து தன்னுடைய படையில் பிரகடனப்படுத்துகிறான். பாண்டவர்களுக்கும் இந்த செய்தி போச்சுது. அப்போ யுதிஷ்டர் அர்ஜுனன்ட்ட, இன்னைக்கு போரில் நீ என் பக்கத்திலே இரு, வேற எங்கேயும் போயிடாதன்னு சொன்ன. அப்போ போர் தொடங்குது. ஆரம்பமே ரொம்ப பயங்கரமாக இருந்தது. எல்லாரும் கௌரவர் பக்கம் எல்லாரும் துரியோதன இது துரோணருக்கு பாதுகாப்பாக நிற்கிறார். சாயந்தர நேரம் ஆகும்போது ஆச்சாரியர் எல்லா பாதுகாப்பாளர்களையும் தோற்கடித்து யுதிஷ்டர் பக்கத்தில் நெருங்கிட்டார். அர்ஜுனன் பயங்கரமாக போரில் சிக்கிக்கிட்டு கொஞ்சம் தூரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ ஆச்சாரியர் யுதிஷ்டரை பிடிச்சு துரியோதனத்தை ஒப்படைக்க போகிறார் அப்படிங்கிற சந்தோஷத்தில் கௌரவ சேனை சந்தோஷ குரல் கொடுக்குது. அப்போ யுதிஷ்டரை கட்டுறதுக்காக துரோணர் நாகபாசத்தை ஏவுறார். இன்னொரு பக்கம் அங்கே கிருஷ்ணர் திடீர்னு தேரை திருப்பி அர்ஜுனன்ட்ட, வேகமாக போ, ஆச்சாரியருடைய வில்லை அறுத்துரு அப்படின்னு சொன்னார். அவர் வந்து நாகாஸ்திரத்தை ஏவுறதுக்காக தயாராகிட்டு இருந்தார். அப்போ ஆச்சாரியருடைய வில்லை சீக்கிரமாக அறுன்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்க, அப்போது சொன்ன வேகத்திலேயே அர்ஜுனன் அம்பு போட அவருடைய வில் ரெண்டு துண்டாக உடஞ்சுது. வந்த பானம் அர்ஜுனுடைய தான் தெரிஞ்சு போச்சு. அர்ஜுனா வந்துட்டான்னு சொல்லி கத்துனார் துரோணர். அவர் அப்படி கூவுனது அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கெட்ட நேரமாக பட்டுது. எல்லாரும் அதே வார்த்தையை சொல்கிறாங்க, அர்ஜுனா வந்துட்டான், அர்ஜுனா வந்துட்டான்னு. இப்போ கௌரவ சேனையில் பயம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பாண்டவ சேனையிலும் மக்கள் அர்ஜுனன் திறமையாக முன்னாடி வந்தாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் உற்சாகத்தில் கத்துறாங்க. கொஞ்சம் பின்தங்கியவங்க கூட முன் முன்னேறி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணர் வந்து நந்திகோஷ் தேரை நேராக செலுத்துகிறார். அர்ஜுனுடைய அம்பு மலையும் நந்திகோஷனுடைய அந்த ரொம்ப வலுவாய்ந்த தேர் அதுகளும் அதுவும் மக்களை நசுக்கிக்கிட்டு முன் முன்னாடி போகுது. யாரும் தடுக்க முடியல. பகைவர்களுடைய பிணங்கள் பூமி நிரம்பும் அளவுக்கு ஒரு சம்ஹாரத்தை ஆரம்பித்தான் அர்ஜுனன். கௌரவ சேனை உயிருக்கு பயந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அலறிட்டு ஓடுது. துரோணரும் ஒன்றும் செய்ய முடியல. கடைசியில் போரை வந்து நிறுத்தி கௌரவர்களை காப்பாற்றினது சூரியன் தான். சூரியனுடைய அஸ்தமனத்தால் தப்பிச்சாங்க. ராத்திரி நடுராத்திரி அர்ஜுனன் உறங்காமல் ஒரு மாதிரி புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தான். கிருஷ்ணர் அதை கவனிச்சார். அவங்ககிட்ட போய் உட்காரவும் அர்ஜுனன் பகவான்கிட்ட, கோவிந்தா, உலகத்தில் எந்த மாவீரனுக்கும் ஆச்சாரியர் குறைஞ்சவர் கிடையாது, ஜெயிக்கவே முடியாதவர். மேலும் போரில் வந்து வெற்றி தோல்வியை நிச்சயம் பண்ண முடியாது. நாளைக்கு நான் யாருடைய அஸ்திரத்தாலையாவது கொல்லப்பட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான்.
உடனே கிருஷ்ணர் நிமிர்ந்து உட்காந்துட்டு, தனஞ்சயா ஏன் இப்படி நினைக்கிற? நான் இருக்கும்போது உன்னை யாரும் கொல்ல முடியுமா? சிருஷ்டி அப்படி யாரையாவது படைச்சிருக்கா? இல்லை படைக்க முடியுமா? கிருஷ்ணனுடைய விருப்பத்துக்கு மாறா அவனுடைய தோழர்களை யாரும் எதுவும் செய்ய முடியுமா? பிரபஞ்சத்துக்கே நாசம் தரக்கூடிய சிவபெருமான் பினாகம்ங்கிற வில்லோட வந்தால் கூட என் தோழன் அர்ஜுனனை கொல்ல முடியாது. அர்ஜுனன் மேலே பிரயோகிக்கப்படுகிற பசுபதாஸ்திரம் கூட சக்தி இல்லாமல் தான் போகும். உலகம் இருக்கலாம், இல்லாட்டி இல்லாமல் போகலாம், சிருஷ்டி கூட ஸ்தம்பிக்கலாம். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி கம்பீரமாக சொன்னார் கிருஷ்ணர். அர்ஜுனன் உடனே லேசாக சிரிச்சுக்கிட்டு, இது எனக்கு தெரியும், ஆனால் சில சமயம் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடுது. ஒருவேளை அப்படி நான் இறந்துட்டா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டான். அப்போ பகவான் சொன்னார், நடக்க முடியாத அந்த சம்பவம் எப்போவாது அப்படி நடந்துச்சுன்னா சிருஷ்டியுடைய ஒழுங்குமுறைகளை அடியோட நாசமாயிரும். நான் சக்கரம் கையில் ஏந்துவேன், யாருடைய மரியாதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன், கவலைப்படாமல் கௌரவபட்சம் அவ்வளோத்தையும் காலி பண்ணிடுவேன். அவங்களுக்கு உதவியாக தேவரோ தைத்தியரோ தானவரோ யார் வந்தாலும் சரி, ஒரு சில நொடிகளுக்குள்ளே எல்லாரையும் காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் யுதிஷ்டரை அரியணையில் அமர்த்தி அவருக்கு பட்டாபிஷேகத்தை வச்சுட்டு, அவரை பட்டாபிஷேகம் செய்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் என்னுடைய நண்பனுடைய சரீரத்தோட நானும் உடன்கட்டை ஏறிடுவேன். அர்ஜுனா, நீ இல்லாத பூமியில் நான் இருக்க மாட்டேன். நான் உனக்கு முன்னாடியே பூமியை விட்டு போயிடுவேன். இது என்னுடைய சபதமாக நினச்சிக்க அப்படின்னு சொல்லி உறுதியாக சொன்னார் கிருஷ்ணர். உடனே அர்ஜுனன் கண் கலங்கி கிருஷ்ணருடைய ரெண்டு பாதங்களையும் தூக்கி தன்னுடைய மடியில் வச்சு அதுகளை நெஞ்சோடு அணைச்சி கட்டி பிடிச்சி தன்னுடைய கண்ணீரால் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தான். கிருஷ்ணன் தான் எத்தகைய உதார புருஷன், இவ்வளவு நட்பு கொண்ட தோழன் யாரும் உண்டா? அந்த தாமரை கண்ணன். அப்போது பகவான் என்ன பண்ணார், தன்னுடைய கழுத்தில் கிடக்கிற மஞ்சள் துணியால் அர்ஜுனுடைய கண்ணீரை துடைக்கிறார். இப்படி ஒருத்தர் இருக்கும்போது பயம் வரலாமா பக்தர்களுக்கு? இப்படி ஒரு சம்பவம் இருக்குது. ஹரே கிருஷ்ணா.